இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
SPR City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
Tenkasi தொகுதியில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் JohnPandian பாரதிய ஜனதா கூட்டணியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். 3 நாட்களாக தென்காசியில் பல பகுதிகளுக்கு சென்று ஓட்டு சேகரித்தார். அதை அவரது ஆதரவாளர்கள் சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வந்தனர். வீடியோக்களை பதிவேற்றும் முன் தங்களிடம் ஒப்புதல் வாங்க வேண்டும் என தென்காசி செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்திலிருந்து JohnPandian உதவியாளர்களுக்கு தகவல் வந்தது. இதை கண்டித்து மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் இளவரசியை நேரில் சந்தித்து JohnPandian முறையிட்டார்.
தென்காசி பாராளுமன்ற வேட்பாளராக தாமரை சின்னத்திலே நான் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் கீழே இறக்குங்க, லோகோ மட்டும்.
இங்கே வந்து தவறாக நான் பிரச்சாரம் பண்றதாக எங்களை அழைத்தார்கள். அப்படி இல்லை என்பதை நாங்கள் சொல்லிட்டு திமுக செய்ததையெல்லாம் நாங்கள் எடுத்து காட்டினோம். அதாவது சோசியல் மீடியா வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது, எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நீங்கள் மீடியாவில் அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சோசியல் மீடியா என்பது நான் கிராமத்தில் பிரச்சாரத்தில் இருப்பேன், என்னுடைய சகோதரர்கள் எடுத்து அப்பவே அப்டேட் பண்ணுவாங்க. இதுக்கு போய் நான் எப்படி பெர்மிஷன் வாங்குறது? என்ன லாஜிக்கே இல்லாமல் கூப்பிட்டு விசாரிச்சு எனக்கு வேலை செய்கிற இந்த தம்பிகள் எல்லாம் மிரட்டியிருக்காங்க.
இல்லை, லோகோ.
அதுக்கு தான் நான் வந்து பேச வந்தேன். நான் கேட்கறது ஸ்ரீ ராணி ஸ்ரீகுமார் வந்து போட்டுருக்கு பாருங்க, இன்ஸ்டாகிராமில் மோடிஜியை பற்றி கண்ணாபின்னான்னு போட்டிருக்காங்க. இது அவங்க கேட்கல. திமுக எது செய்தாலும் கேட்கலன்னா இவங்க திமுகவுக்கு அதிகாரி வேலை செய்கிறாங்களா இல்லை அவங்களுக்கு தோல்வி பயமானு தெரியல. அதிகாரிகள் வந்து ப்ரெஸ்ஸுகளையோ இந்த மாதிரி மீடியாக்களோ சோசியல் மீடியாக்களோ மிரட்டுறது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேள்விப்பட்டேன். நானும் பல தேர்தல் நின்றுருக்கேன். இந்தியா முழுவதும் சோசியல் மீடியா வேலை செய்து கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு திமுக வந்து 400 கோடி கொடுத்து இன்னைக்கு மீடியா வச்சு தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. யார் போய் முதலமைச்சர் போய் கேட்கறது? அதனால இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தேர்தல் போக போக தான் தெரியும். அவர்கள் செய்த தப்பை மறைப்பதற்காக எங்களுடைய ஆட்கள்லாம் மிரட்டுறதா தகவல் வருது. இதெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அமைதியான முறையில், சாத்விக முறையிலே, எல்லா மக்களும் அன்பான முறையில் ஓட்டு கேட்டு செல்வதுதான் எங்களுடைய பணியாக இருக்கும். யாரையும் கெடுத்தோ யாரையும் துஷ்பாவான பேசியோ நாங்கள் ஓட்டு கேட்பது கிடையாது.
அது கொஞ்சம்
இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அமைதியான முறையில் நடக்கணும்னு சொல்லுது. அதிகாரிகளால் இந்த பகுதியில் பிரச்சனைகள் வந்துமோ யோசனை இருக்கிறது.
லோகோவே தெரிய மாட்டேங்குது.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது என்பதை நான் முன்வைக்கிறேன். நான் கேண்டிடேட் ஆனது எல்லா மக்களும் சந்தோஷமா ஓட்டு போடணும். நான் தாமரைக்கு ஓட்டு கேட்டுருக்கேன். கேட்குறவங்க எங்களை ஏற்று நிற்கும், அந்தந்த கட்சிக்காரங்க கேட்கட்டும். ஆனால் ஒவ்வொரு தலைவர்களையும் ஒவ்வொருத்தரை கிரிட்டிசைஸ் பண்ண மாதிரி மீடியாக்களை மிரட்டுறது வன்மையாக கண்டு.
இப்போ இந்த கடைசியாக வந்துட்டு இந்த ராஜா எம்எல்ஏ வண்டியில் வந்துட்டு சோதனை பண்ணு சொல்லி இப்போ அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் இப்போ வந்து அதிகாரிகள் வேலை அவங்களுக்கு ஃபேவராக பண்ணுறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதை பற்றி?
இதுதான் சொல்ற ராஜா வந்து வேலை அந்த இது வந்து சோசியல் மீடியாவில் வந்துச்சு, சோசியல் மீடியா தான் வந்துச்சு. இதுக்கு போய் பெர்மிஷன் வாங்கணுமா? இந்த சோசியல் மீடியாவில் நீங்கள் போட்டதுக்கு இவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கணுமா? எந்த ஊரில் இந்த லாஜிக் உண்டுன்னு எனக்கு தெரியும். இந்த இவங்க பிஆர்ஓன்னு சொல்றாங்க, எது போட்டாலும் எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் போடணும்.
சோசியல் மீடியா என்பது லைவ் டெலிகாஸ்ட். எந்த இடத்துல நின்று பேசணுமோ அந்த இடத்துல எப்படி எடுக்காங்களோ அதை கட் பண்ணி அப்படி போட்டு அது வைரலாகி எல்லாரும் போடுவாங்க. இதுதான் சோசியல் மீடியா. இதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் கேட்குறான்னு சொன்னால் இப்போ அந்த அம்மா சஸ்பெண்ட் பண்ணாததுக்கு நாங்கள் காரணம் இல்லை. ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் கேட்டிருக்காங்க, அதுக்கு பதில் அந்த அம்மா தப்பாக சொல்லியிருக்கு, சொல்ல முடியல. சர்ச் பண்ணி இப்போ கூட நான் போகும்போது என் வண்டியை சர்ச் பண்ணாங்க போலீஸ் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. காட்டினேன், பட் டீசெண்டாக போயிட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்துட்டு thanks சார்னு போனாங்க. அது காட்டிட்டு போயிருக்கலாமே, அதில் ஒன்று ஏன் அதை மட்டும் அவாய்ட் பண்ணாங்க? அதனால தானே அவங்க எல்லாரும் இந்த ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுறாங்க. ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் கேட்டதுனால அவங்களுக்கு என்ன தப்பு? இப்போ நீங்கள் சோசியல் மீடியாவே போடக்கூடாதுன்னு சொல்லுங்க, உங்களுக்கு யார் ரூல்ஸ் கொடுத்தது நான் கேட்குறேன். சோசியல் மீடியா அப்டேட்டே பண்ணக்கூடாது, வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க, இவங்களுக்கு யார் ரூல்ஸ் கொடுத்தது? அது குறிப்பாக BJP யில் நிற்கிற என்னுடைய கேண்டிடேட் கூப்பிட்டு இதை மாதிரிலாம் செய்யக்கூடாது, யாரை கேட்டு செய்கிறீங்க, இந்த மாதிரி ஏன் பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு 25 வீடியோ கூட சோசியல் மீடியாவில் எப்படி போடலாம், அப்படி போட்டால் சீடு கொண்டு கொடுத்து ஆட பெர்மிஷன் வாங்கி, ஏங்க லைவ்ல போகிறது போய் பெர்மிஷன் எப்படி இங்கே வாங்குறது எனக்கு புரியல. அப்போ அவங்க லைவ்ல இருக்க சொன்னாலும் டெய்லி ஒரு அப்டேட் பண்ணி லைவ்லேயே பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களும் கேட்கட்டும், அப்போ கூப்பிட்டு இந்த மாதிரி போனாங்கன்னு சொல்லட்டும், நான் கேட்டுக்கணும். தவறா இல்லையா?
அதாவது ஐடி விங்கே செயல்படக்கூடாதுங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், ஐடி விங்கி செயல்படக்கூடாது. 4000 கோடி கொடுத்து இன்னைக்கு ஐடி விங்கி தமிழ்நாடு பூரா பண்ணுறாங்களா? அது எப்படி 400 கோடி கொடுத்து தமிழ்நாடு பூரா திமுக பண்ணுது, அது எப்படி ஸ்டாப் பண்ணுவாங்க?